ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் அஸ்தோக புண்ணியதாய நமஹ. முருகப்பெருமான குறைவில்லாத புண்ணியங்களை கொடுப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனை வணங்க வணங்க அதிக புண்ணியமானது பல மடங்காக ஆகும். இந்த புண்ணியம் பாவம் எதால் தோன்றுகிறது, எதால் உண்டாகுது அப்படின்னா அறியாமை, நம்மளுடைய வினை. அப்போ அந்த தீவினை என்ன ஆக்கும் அப்படின்னா தீவினை அதிகப்படுத்திகிட்டே போகும், நல்வினை நல்வினை அதிகப்படுத்திகிட்டே போகும். இரண்டுமே விலங்கு தான் அப்படின்னு அடியார்கள்லாம் சொல்லுவாள். அப்போ எல்லாத்தையும் இறைவனிடத்தில் கொடுக்கறது, சரணாகதி அடையிறது தான் ஞானத்தை கொடுக்கும். அப்பேற்பட்ட அந்த ஞானம்தான் புண்ணியத்தை அதிகரித்துட்டே போகும். அதனால தான் ஞான வடிவமாக இறைவனை நம்ம பாவிக்கிறது. அந்த ஞானஸ்வரூபன் இறைவன். ஞானத்தை எல்லா விதத்துலேயும் நம்ம அடையிறதுக்காகத்தான் இறைவன் இந்த பிறப்பையே கொடுக்கிறார். அதை தான் அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை அப்படின்னு திருப்புகழில் அழகாக சொல்லுவார். அப்பேற்பட்ட அந்த ஞானத்தை அடைவதற்காகத்தான் இந்த பிறப்பையே இறைவன் கொடுத்து தனு கரண புவன போகத்தை எல்லாம் கொடுத்து எல்லா பாக்கியத்தையும் நமக்கு கொடுத்துருக்கார். அப்பேற்பட்ட அந்த இறைவன் கொடுத்துட்டு எங்கேயோ இல்லை, எல்லாத்துக்குள்ளேயும் அவரே இருந்து நம்மளை பாதுகாக்கிறார், நம்மளை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறார். நம்ம பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையால் திருமேனியும் சிற்றிடையும் வார் குங்கும முளையும் முளைமேல் முத்து மாலையுமேன்னு அபிராமிபட்டர் பாடுவார். அது மாதிரி அருணகிரிநாத சுவாமிகள் நான் எங்கே நினைக்கணும் என் முன் வந்து எதிர் நிற்பனே அப்படின்றார். இவானா அனுபவித்து அந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லியிருக்கா. அப்படி இறைவன் நமக்கு ஞானத்தை கொடுக்க அந்த ஞானத்தின் மூலமாக நம்ம செய்யக்கூடிய எல்லா புண்ணியங்களும் பல மடங்காக அதிகரிச்சுட்டே போகும். எப்படி கண்ணுக்கு தெரியாத அந்த அணுவை யுரேனியத்தால் உடைத்தா அது ரெண்டு நாலு எட்டு பதினாறு அதிகப்படுத்தின்னு போகுமோ, அது மாதிரி நம்மளுடைய ஞானத்தின் பயனாக ஏற்படக்கூடிய புண்ணியம் பல மடங்காகும். அதனால தான் ஒரு ஆலயத்தை கட்டினா புண்ணியம் குறைவில்லாமல் வந்துட்டுருக்கும் அப்படின்னு பெரியவா எல்லாம் சொல்லியிருக்கா. எப்படி அப்படின்னா அந்த கோவிலை கட்டி அந்த நிர்வாகம் பண்ணும் பொழுது அந்த நிர்வாகத்தின் பயனாக ஆலயத்தில் வந்து பணிந்து வணங்கக்கூடிய அடியார்களுடைய தவ பயன் அவளுக்கு கிடைக்கும்.
அது அந்த தலைமுறையில் அடுத்த அந்த பரம்பரைக்கே அதனுடைய பலன் கிடைச்சுட்டே வரும். அந்த சமயத்தில் யார் அந்த ஆலயத்தை நிர்வாகம் பண்ணுறாலோ அவளுக்கு புண்ணியம். அதனால தான் கோவிலுக்கு போனால் மூன்று முறை வலம் வர்றது. முதல் வலம் வர்றது அந்த கோவிலை யார் நிர்மாணித்தாலோ அந்த ஆத்மாவுக்கு போயிடும். அடுத்த முறை வர்றது தற்காலம் யார் நிர்மாணிக்கிறாலோ அவளுக்கு போயிடும். மூன்றாவது பிரதட்சணம் நம்ம நம்மளுடைய ஆத்மாவுக்கு கிடைக்கும். இப்படியெல்லாம் ஞானிகள் நமக்காக சொல்லியிருக்கா நிறைய வழிமுறைகள் எல்லாம். அப்போ அந்த புண்ணியம் தர்மத்தின் ஞானத்தின் மூலமாக செய்யக்கூடிய செயலால் வரக்கூடிய புண்ணியம் குறைவில்லாமல் வளர்ந்துட்டே இருக்குமா. அப்பேற்பட்ட அந்த குறைவில்லாத புண்ணியத்தை கொடுப்பவர் முருகப்பெருமான் அப்படின்றது தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் அஸ்தோக புண்ணியதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.